ஸ்டைலுன்னா ஸ்டைலு தான், நான் தம் அடித்தா ஸ்டைலு தான், ஸ்டைலுன்னா ஸ்டைலு தான், நான் ரம் அடித்தா ஸ்டைலு தான். சொல்லப்போனால் மியூசிக் நான் கேட்டுக்கிட்டு இருக்கக்குள்ள என்ன ஒருத்தர் கொலை பண்ணிட்டு போனால் கூட தெரியாது, அந்த மாதிரி ஒரு அடிக்ட் நான் மியூசிக்கில். அம்மா புள்ள நான் சொல்ல போகிறேன் கேட்டுக்க, ஜின்னுக்கு ஜிங்கா ஜிங்கா ஜின்னுக்கு ஜிங்கா அப்படின்னு ஒரு சாங்கு. விஜயோட ஃபஸ்ட்டு படத்தில் ஃபஸ்ட்டு வர்ற பாட்டு இந்த பாட்டு தான். மாணிக்க தொட்டில் எங்கே இருக்குது அதெல்லாம் பாடுவாங்க எங்கள் அம்மா. அந்த பாட்டை பாடுமா நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அந்த மாதிரி பாட்டை தான் கூலியாக வாங்கியிருக்கேன். திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என் காதலா. ஒரு பெரிய படம் கிடைச்சது சினிமாவில் மறக்க முடியாது. ஏன்னா எஸ்எஸ்சி என்னைக்கா இருந்தாலும் என்னோட குரு கடவுள் எல்லாமே அவர் தான். சும்மா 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 பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா அவளு நான் சும்மா சும்மா. சினி அப்படின்னு எழுதியிருந்தாலே அந்த ஆஃபீஸ் உள்ள நுழைஞ்சிருவேன். நான் ட்ரை பண்ணக்குள்ள அது என்ன ஆஃபீஸ்னு கூட எனக்கு தெரியாது. சினிமான்னு இருந்துச்சுன்னா உள்ளே போயிடுவேன். ஏங்க இது வந்து பவர் யூனிட்டுங்க அப்படிம்பாங்க. ஓ லா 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 லா.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொண்ணூறுகளுடைய இறுதியில் பிறந்தவர்களுக்கு இவருடைய உருவம் என்ன தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இவருடைய குரல்களோ இவருடைய இசையோ கண்டிப்பாக தெரியாமல் இருக்கவே முடியாது. music director bharani சார் தான் இருக்கார். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
உங்களுடைய இசையால் நாங்களும் நல்லா இருக்கோம் சார். கிட்டத்தட்ட தொண்ணூறுடைய இறுதியில் பிறந்தேன், நான் தொண்ணூற்றி எட்டில் பிறந்தேன்.
தொண்ணூற்றி எட்டா?
ஆமாம் சார், ஆமாம். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய படங்கள் ரெண்டாயிரத்தில் தான் ஆரம்பிக்குது.
ஆமாங்க,
அந்த ஒரு ஆறு வருடம் குறிப்பாக சொல்லலாம், இந்த ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ரெண்டாயிரத்து ஆறு வரைக்கும் உங்களுடைய இசையில் பல பாடல்கள் ஹிட் அடித்தது.
ஆமாம்.
அந்த ரேடியோவில் நாங்கள் அந்த கேட்ட பாடல்கள்லாம் இன்னும் எங்களுக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது சார். திருடிய இதயத்தெல்லாம் ஓடிக்கிட்டே தான் சார் இருக்குது. எப்படி இந்த மியூசிக் ஜர்னிக்குள்ளே வந்தீங்க சார்? தஞ்சாவூரில் பிறந்து சென்னை நோக்கி வந்ததன் காரணம் சார்?
நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு மியூசிக் மேலே ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. அதாவது சொல்லப்போனால் மியூசிக் நான் கேட்டுக்கிட்டு இருக்கக்குள்ளே என்ன ஒருத்தர் கொலை பண்ணிட்டு போனால் கூட தெரியாது, அந்த மாதிரி ஒரு அடிக்ட் நான் மியூசிக்கில். ஒரு சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கடைக்கு போக சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். கடைக்கு போக சொன்ன சொன்னால் எங்கள் அம்மா பாடுவாங்க. நம்ம தஞ்சை மாவட்டம் தெரியுமா உங்களுக்கு, அந்த பக்கம் வயலில் பாடுறது போகிறது அந்த மாதிரி. எங்கள் அம்மா வந்து ஒரு பாட்டு பாட சொல்லிவிட்டு நான் அந்த கடைக்கு போயிட்டு வருவேன். நம்ம காசு தானே கேட்போம், ஆனால் நான் காசு கேட்க மாட்டேன். நீ அந்த பாட்டை பாடுமா, அந்த பாட்டை பாடினா அந்த மாணிக்க தொட்டில் எங்கே இருக்குது அதெல்லாம் பாடுவாங்க எங்கள் அம்மா. அந்த பாட்டை பாடுமா நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அந்த மாதிரி பாட்டை தான் கூலியாக வாங்கியிருக்கேன் அந்த சின்ன வயசுலேயே. நமக்கு அந்த இசை மேலே அவ்வளோ ஒரு ஆர்வம் அப்படி இருந்தது. அப்படி பாடிட்டு இருக்கொள்ள நான் வந்து டென்த்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்து ஐடிஐ சேரலாம், அந்த இது பிட்டர் கோர்ஸு அது சேரலாம்ட்டு ஐடியா பண்ணிகிட்டு இருந்தேன், டிப்ளமா பண்ணலான்ட்டு. ஏன்னா எனக்கு இந்த சினிமா மேலே தான் நான் சொல்லிக்கலை, இல்லைனா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சு காலேஜ் போகிற மாதிரி தான் என் ஐடியா இருந்தேன். இருந்தாலும் எனக்கு அந்த வரைக்கும் தாங்கிக்கலை எனக்கு. அப்போ எங்கள் அப்பா வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன், திருவாரூரில் சேர்த்து விடுப்பா அப்படின்ட்டு. எங்கள் அப்பா அதை கண்டுக்கவே இல்லை. நான் பார்த்தேன் பார்த்தேன் எங்கள் அப்பாவும் சேர்த்து விட்ற மாதிரி இல்லை. ஒன்று திடீர்னு பார்த்தேன், ஒரு நாள் சொல்லிக்காமல் அப்படியே புறப்பட்டு சென்னை வந்துட்டேன். அந்த மாதிரி இருந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் திருப்பி எங்கள் வீட்டுக்கு நான் கான்டாக்ட் வச்சுட்டேன். அது வரைக்கும் நான் ஃபுல்லாக சினிமா கினிமான்னு அங்கே அலைஞ்சு இங்கே அலைஞ்சு இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். எப்படியும் நான் வந்து எண்பத்தி ஒம்பது வந்தேன். எண்பத்தி ஒம்பது வந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் இந்த பத்து வருஷத்தை சினிமாவுக்காக தேடினேன். தேடக்குள்ளே தான் எனக்கு எஸ் ஏ சந்திரசேகர் சார் கிடச்சது. S A Chandrasekhar sir and Vijay எல்லாம் கிடச்சாங்க. எனக்கு தொண்ணூற்றி ரெண்டில் வந்து விஜயை வச்சு நாளை தீர்ப்புன்னு ஒரு படம் எடுக்கிறாரு எஸ் ஏ சார். அப்போ நான் போய் அவர்கிட்ட வா வாய்ப்பு கேட்டு ஒரு ரெண்டு மூணு சாங் பாடி காட்டினேன். பாடி காட்டினேன், இந்த லிரிக்ஸ் எல்லாம் யார் எழுதுனது அப்படின்னு கேட்டார். இதெல்லாம் நான் தான் சார் எழுதுனேன். சரி, நான் இப்போ வந்து நாளை தீர்ப்புன்னு ஒரு படம் எடுக்கிறேன் என் பையனை வச்சு, அதில் நீ ரெண்டு சாங் எழுதி கொடு அப்படின்னாரு. சரின்ட்டு ம அப்போ வந்து மணிமேகலைன்னு இந்த நம்ம இப்போ கீரவாணி இருக்கால அவங்க சிஸ்டர், அந்த பொண்ணு தான் மியூசிக்கு.
அவங்களோட சித்திரம்.
அப்புறம் நான் ரெண்டு சாங் எழுத போய் உட்காந்து ஒரு சாங் எழுதுனா அது ஓகே ஆகிட்டு. அம்மா புள்ள நான் சொல்ல போகிறேன் கேட்டுக்க, ஜின்னுக்கு ஜிங்கா ஜிங்கா ஜின்னுக்கு ஜிங்கா அப்படின்னு ஒரு சாங்கு. விஜயோட ஃபஸ்ட்டு படத்தில் ஃபஸ்ட்டு வர்ற பாட்டு இந்த பாட்டு தான். அதில் அந்த செகண்ட் சரணத்தில் பார்த்தீங்கன்னா, காந்தி பிறந்ததும் நேரு பிறந்ததும் பேரு புகழ் பெற்று மேலே உயர்ந்ததும் நெஞ்சில் இருக்குது சொல்ல துடிக்குது நீ கேளு, மண்ணிலே வந்ததும் கொள்கை இருக்கணும் வாழ்ந்து முடிச்சதும் பேரு நிலைக்கணும் இந்த நினப்பது என்றும் இருக்கணும் நெஞ்சோடு, கல்வி கண் தந்த காமராஜர் போல புரட்சி பல செய்யும் எம்ஜிஆர் போல. அந்த மாதிரி கலைஞர், ஜெயலலிதா எல்லாருமே வருவாங்க அந்த பாட்டில்.
சார், குறிப்பாக இந்த இடைப்பட்ட கேள்விக்கு மன்னிக்கவும், இந்த பாட்டை எதை மனசில் வச்சு எழுதுனீங்க? ஏன்னா அன்னைக்கு அவருடைய முதல் படம் அது, விஜய் சாருக்கு முதல் படம்.
ம் ஆமாம் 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 ம்
இன்னைக்கு அவர் எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய அரசியல் குறித்து எப்படிலாம் பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த பாட்டை அன்னைக்கே எழுதிருக்கீங்களே சார்.
அது யாருமே எனக்கு சொல்லலை. இப்போ சாரு கூட இப்படி நீ அரசியலாக எழுதியான்னு கூட சொல்லலை. பட் அதை அசரீரியாக அதை நான் எழுதக்குள்ளே சரணம் அந்த மாதிரி ரெண்டாவது சரணம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எழுதுனா அது சார் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அது இப்போ அவருக்கு அந்த அரசியல் இப்போ பேசக்குள்ளே அது கனெக்ட் ஆகுது.
ஆமாம்,
அந்த ஃபஸ்ட்டு படத்தில் எழுதுனா இப்போ கனெக்ட் ஆகுது. அதை கூட கமெண்ட்ஸில் ஒருத்தர் போட்டிருக்காரு, அந்த லிரிக்ஸை தூக்கி போட்டு அன்னைக்கே அந்த மாதிரி அரசியலுக்கு வரணும்னு எழுதி வச்சுட்டாப்ல அப்படின்னு.
இப்போ நான் வந்து அன்றைய கணித்தார் பரணி சாருங்கிற மாதிரி லிரிக்ஸ்ல நீங்கள் சொல்லிட்டீங்க, அது இன்னைக்கு நடக்குது பாருங்களேன்.
ஆமாம், அதான் அந்த மாதிரி அந்த சாங் எழுதுனேன். அதுக்கப்புறம் சாருக்கு நான் அந்த மாதிரி பாடி காட்டிகிட்டு இருக்கக்குள்ள இடையில ஒரு படத்துக்கெல்லாம் கூப்பிட்டு பாட எழுத சொன்னார். சார் நான் வந்ததே மியூசிக்கு தான், பட் மியூசிக் தான் சார் பண்ணணும், எனக்கு பாட்டு எழுதுறதோட மியூசிக் தான் சார்னே. அப்புறம் என்னென்ன டியூன் கம்போஸ் பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சார் கேட்டார். கேட்டு வந்து ஒரு எண்பத்தி இல்லை ஒரு தொண்ணூற்றி எட்டு வாக்கில், அதான் நீங்கள் பிறந்த வருஷம், தொண்ணூற்றி எட்டு வாக்கில் வந்து இளையராஜாட்ட இருக்கிற அந்த தபல பிரசாத் அவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு நாலஞ்சு சாங் பாடி காட்டினேன் சார்கிட்ட. சரி, இந்த சாங்லாம் நம்ம ஒரு ஆல்பம் போல் ஐடியா பண்ணுவோம் அப்படின்ட்டு அந்த ரெண்டு மூணு சாங்கை ரெக்கார்ட் பண்ணோம். ரெக்கார்ட் பண்ணால் ஒரு படம் வரக்குள்ளே அதை நான் உனக்கு வாய்ப்பு தரேன், இப்போதைக்கு அது படம்னு எதுவும் சொல்ல வேண்டாம், ஆல்பம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணு அப்படின்னாரு. பண்ணுனேன். அதை பண்ண வச்சு தான் விஜய் பாட வச்சது. நான் தம் அடிக்கிற ஸ்டைலில் பார்த்து ஒரு மூணு சாங் பாட வச்சுருந்தேன் விஜய் சாரை. periyanna கிடச்சது அது எஸ்கே சுப்பையா ப்ரொடியூசர், எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் அந்த படத்தை ப்ரொடியூசர் பண்ணார். விஜயகாந்த் சார், மற்ற அது மீனா, எல்லாருமே அந்த கூட்டணியே ஒரு பெரிய மெகா கூட்டணி.
suriya
எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய படம் கிடச்சது சினிமாவில் அவர் மறக்க முடியாது. ஏன்னா எஸ்எஸ்சி என்றைக்கா இருந்தாலும் என்னோட குரு கடவுள் எல்லாமே அவர் தான் என்னை சினிமாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணது.
உங்களுக்கு
அது மாதிரி விஜய் ஃபேமிலிக்கு நான் எப்பொழுதுமே நன்றி கடன் பட்டவன். ஏன்னா விஜய் மூணு சாங் பாடி கொடுத்துருக்காரு. அதே போல் அம்மா பாடியிருக்காங்க சோபா அம்மா என் மியூசிக்கில். சாரே பாட வச்சுருக்கேன் எஸ்சிஎஸ்சி ஒரு படத்தில், முத்தம் முத்தமிடலாம் படத்தில் வந்து அவர் ஒரு சாங் பாட வச்சுருக்கேன். அந்த ஃபேமிலியே பாட வச்ச பெருமை சுரேந்திரனையும் பாட வச்சுருக்கேன், அவங்க பொண்ணையும் பாட வச்சுருக்கேன். அந்த மாதிரி
அதுலேயும் நான் ஒரு சாங் உங்கள்கிட்ட கேட்குறத விட அதுக்கு நீங்கள் டியூன் போட்டு காமிச்சா எனக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் சார். காதலா சாங் சார்?
அதை ம அதில் ம பெரிய நாவலில் பண்ணேன்.
ஆமாம் சார்.
ஸ்டைலுன்னா ஸ்டைலு தான், நான் தம் அடித்தா ஸ்டைலு தான், ஸ்டைலுன்னா ஸ்டைலு தான், நான் ரம் அடித்தா ஸ்டைலு தான். சலக்குத்தா சலக்குத்தா ஜல் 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 ஜலக்குத்தா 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 ஜல் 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 ஜலக்கு. நான் தம் அடிக்கிற ஸ்டைலில் பார்த்து தான் லட்சுமி விரும்பு, நான் ரம் அடிக்கிற ஸ்டைலில் பார்த்து ராக்கம்மா விரும்பு, நான் கண்ணடிக்கிற ஸ்டைலில் பார்த்து கவிதா பொண்ணு விரும்பு, நான் சிரிச்சு பேசும் ஸ்டைலில் பார்த்து சின்ன பொண்ணு விரும்புச்சு. நான் யாரையும் விரும்பலை, எனக்கு யாரையும் பிடிக்கலை, நான் யாரையும் விரும்பலை, எனக்கு யாரையும் பிடிக்கல, நான் தம் அடிக்கிற நான் நான் தம் அடிக்கிற ஸ்டைலை பார்த்து தான் லட்சுமி விரும்புச்சு, நான் ரம் அடிக்கிற ஸ்டைலில் பார்த்து ராக்கம்மா விரும்புச்சு. சாங் இப்படி தான் பாடி காட்டணும் அவருக்கு. பாடி காட்டணும்னா அவருக்கு பயங்கர ஜாலி ஆகிட்டார். ஒரு சாங் சில நேரம் பாடி காட்டக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் ஆகிடுவார். அதோட இன்னொன்று எஸ்சிஎஸ் சொல்லணும். எஸ்சிஎஸ் வந்து ஒரு ஒரு பயங்கரமான கலைஞன் அவர். நான் அந்த மாதிரி பாடினேன்னா முன்னாடி உட்காந்துட்டு இப்படி சேரில் உட்காந்துட்டு இப்படி இப்படி ஆட ஆட ஆரம்பிச்சிருவார் சாரு.
குறிப்பாக சார், இப்போ நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி வந்துட்டேன், சினிமாவை நோக்கி என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் கிளம்பி வந்துட்டீங்க.
ம்
இப்போ வாய்ப்பு தேடுறங்கிறது கொஞ்சம் எங்கே போகலாம், அட்ரஸ் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு ஸ்மார்ட் மொபைல்லாம் இருக்குது சார். நீங்கள் கிளம்பி வந்தது எண்பத்தி ஒன்பதுகளில், ஓகே தொண்ணூறுகளில்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பத்து வருடம் எங்கே நடக்குது ஷூட்டிங், எங்கே நடக்குது, எங்கே போய் பார்க்குறது, யார்கிட்ட கேட்குறது, இப்படிலாம் நிறைய அலைச்சல்கள்லாம் இருந்திருக்குமே. எப்படி அந்த முதல் வாய்ப்பை எடுத்தீங்க, யாரை போய் அப்ரோச் பண்ணீங்க, எப்படி சார் உள்ளே வந்தீங்க?
இல்லை, எல்லாரும் போல் தேடுறது தான். நான் கம்பெனி கம்பெனி அந்த நேரத்தில் வந்து ஒரு நம்ம அந்த இது அவுட்டர் யூனிட் யூனிட்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். சினி அப்படின்னு எழுதியிருந்தாலே அந்த ஆஃபீஸ் உள்ள நுழைச்சிருவேன். நான் ட்ரை பண்ணக்குள்ள அது என்ன ஆஃபீஸ்னு கூட எனக்கு தெரியாது. சினிமான்னு இருந்துச்சுன்னா உள்ளே போயிடுவேன். ஏங்க இது வந்து பவர் யூனிட்டுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் டி நகரில் அலைஞ்சிருக்கேன். எல்டாம்ஸ் ரோடு அங்கங்கே சினிமாவில் வழக்கமாக எல்லாம் கஷ்டப்பட்டு வர்ற மாதிரி அந்த காலகட்டத்தில். இப்போ அந்த மாதிரி அலைய தேவையில்லை. இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு. அன்றைக்கி அந்த மாதிரி போனால், ஆனால் எனக்கு வந்து அண்ணே நான் அலையிற காலகட்டத்தில் வந்து இளையராஜா கிட்ட சேர்றது ஒரு வாய்ப்பு கிடச்சி. குமரேசன் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ இளையராஜா ரெக்கார்டிங் தேட்டருக்குள்ளே எனக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அங்கே போய் ஒரு தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் அங்கே நான் இருந்து நிறைய விஷயம் பார்க்க கற்றுக்க ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அங்கே தான் வந்து இளையராஜாட்ட அந்த சுந்தரராஜா அண்ணன்னு ஒருத்தர் இருந்தார். நோட்ஸ் எல்லாம் எழுதுவார். அவர்கிட்ட வந்து அந்த ராகம் எனக்கு தெரியாத டவுட்டெல்லாம் அவர்கிட்ட கேட்பேன், அவர் சொல்லித் தருவார். அது மாதிரி அவர் எனக்கு குரு மாதிரி இசையில். அதான்
அதே மாதிரி இந்த நிலவே நிலவே சாங் சார், உங்களுக்கு அது மறக்க முடியாத சாங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்கள் லைஃப்லேயே.
அது
ஆக்சுவலி அந்த அந்த பாட்டை அது எதுவுமே இந்த இடம் அந்த இடம்லாம் இல்லை சார், அந்த பாடலே வந்து ஒரு மாதிரி சூப்பர் ஹிட் பாட்டுங்கிறத தாண்டி ஒரு கனெக்ட் பண்ணும் சார் எல்லாருமே.
ஆமாம் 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 ஆமாம். சாங் விஜய்க்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாங்கு. ஆனால் இந்த சாங் ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
நி நிலவே நிலவே சாங் சார்.
ஆமாம், கேட்டு இந்த சாங் ரொம்ப நல்லா இருக்குண்ணே அவ அப்படின்னு சொன்னாப்புல விஜய் அந்த சாங்கு நிலவு நிலவு. அது வந்து ஹரிகரன் பாடினது, ஹரிகரன் சுஜாதா. ஓ லா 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 நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு, உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேய்கின்ற நாளில் வாடுகிறேன், உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு நான் மயங்குகிறேன் அதை கேட்டு, நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு, நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு.
எப்படியும் அந்த முதல் படத்திற்கான வாய்ப்பு கிடைக்குது எஸ்ஏ சாரோட நல்லாசியோட அந்த ஃபஸ்ட்டு படம் ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் அந்த படமும் சாதாரணமாக நீங்கள் கொடுக்கல. விஜய் சார் வாய்ஸில் suriya ஆடுறாரு. இன்றைக்கி suriya சார் எங்கே இருக்காரு, விஜய் சார் எங்கே இருக்காரு தெரியும். இன்றைக்கி டேல அப்படி ஒரு காம்போ கிடைக்கலாம் பெரிய விஷயம் சார்.
ஆமாம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் அதை நீங்கள் அன்னைக்கு டேலே பண்ணி முடிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த இது சொல்லும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு, இந்த பாட்டை கொண்டு போய் நம்ம suriya சார் படத்தில் வைக்கிறோம் அப்படின்னு?
இல்லை இல்லை, அதுக்கு சார் இதுக்கு தான், ஆமாம் எஸ்சிஎஸ்க்கு தான் அது நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் அந்த மூணு சாங்கும் விஜய் பாடிருக்காப்புல, இல்லைன்னா நம்ம suriyaவுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். நான் விஜய்கிட்ட கேட்குறேன், கேட்டு அப்புறம் விஜய் சார்கிட்ட கேட்டு விஜய் சாரும் ஓகேன்ட்டார். ஃப்ரெண்டு தானே.
அப்போ அந்த நல்ல பாண்டிங் இருந்தது சார் உங்களுக்கு? இப்போ என்ன நம்ம மீடியாக்கள் வந்து இரு துருவங்களாக பிரித்து காட்டுறாங்க.
இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேரும் அப்படியெல்லாம் துருவங்கள்லாம் கிடையாது. அவங்க எப்பொழுதுமே ஒரே காலேஜில் படித்தவங்க, ஒரே ஃப்ரெண்டு தான். அப்படியெல்லாம் ஒன்றும், ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் தான்.
ஓகேன்ட்டார் அவர், ஓகேன்ட்டார். இருந்தாலும் அந்த விஜய் சாருக்கு அந்த நான் தம் அடிக்கிற ஸ்டைல் வந்து ரொம்ப பிடிச்சது. அது எப்படியாவது நம்ம படத்துக்கு பண்ணணுங்கிற ஒரு இது இருந்தது அவருக்கு. ஆனால் பட்டு அதுக்கான படங்கள் அந்த நேரங்களுக்கு அவருக்கு எனக்கு அமையலை. அதனால அந்த படம் suriyaவுக்கு பண்ணட்டும் அப்படின்னு கொடுத்துட்டாரு.
ஆமாம், கரெக்ட் சார். அது விஜய் சார் பண்ணால் விஜய் சாரே ஆடி இருந்தாருன்னா இன்னும் உங்களுக்கு.
அந்த மாதிரி இருந்த ஒரு சாங்கு. அதுபோல் எஸ்எஸ்சி தான் அதுக்கு முழு காரணம். ஏன்னா அவர் தானே டிசைட் பண்ணுற இடத்துல இருக்கார்.
எஸ் எஸ் கரெக்ட்.
ஏன்னா அந்த விஜய் பாடின தன் மகன் பாடினது அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது அவர் தான் டிசைட் பண்ணணும். நான் பண்ணு நான் மியூசிக் பண்ணியிருந்தா கூட அவர் தான் அதை டிசைட் பண்ணணும். அதை பண்ணி பண்ணார். அந்த சாங்கு பண்ணிவிட்டு ஷூட்டிங் முடிஞ்சு ஏவிஎம் அந்த டப்பிங் தேட்டரில் டப்பிங் நடந்துட்டு இருந்தது. சாங்கெல்லாம் வந்து பார்த்தார் சிவகுமார் சார். பார்த்துட்டு என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. சூப்பராக இருக்குது, சின்ன வயசுலேயே இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு.
அது குறிப்பாக அந்த பார்வை ஒன்றை போதுமே நீங்கள் சொல்லும் போதே அந்த படத்தில் இருக்கிற எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு சார்.
ஆமாம் சார், பயங்கர ஹிட்டு. அந்த ஆல்பம் வந்து ஹிட்டுன்னா எப்படின்னா மரண ஹிட்டுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. ஏன்னா அந்த படம் வந்து ஆடி இறக்கிட்டேன். ஆடி இறக்கி சாங்கெல்லாம் ஹிட் ஆகிருக்கு. பாரத ராஜா ஆஃபீஸ்லேருந்து ஃபோனு, கூப்பிட்றா அவன் பரணி, எப்பட்றா அப்படி ஹிட் பண்ணியிருக்கான் ஏதோ சொல்லி கூப்பிட்ருக்காரு. நான் போனோன்னே எப்பட்றா நீ இதை பண்ண, நான் எங்கே கொண்டு காரை நீ பாட்டினாலும் உன் பாட்டு தான் பாடுது அப்படின்னு அப்பா ரொம்ப பாராட்டினார், பாரதராஜா அப்பா.
உங்களுடைய முதல் சம்பளம் என்ன சார் ஆக்சுவலி? இது இது ஏன்னா இது எல்லாருக்குமே ஒரு கூச்சம். ஆகா, நமக்கு வாய்ப்புங்கிறதே பெரிய விஷயம், இதில் நம்ம பணத்தை பேசக்கூடாதுன்ட்டு அதுக்கான வருமானம் எவ்வளவு, அது எவ்வளோ கேட்கணுங்கிற ஒரு எண்ணமே வராமல் போயிருமில்ல சார்?
ஆமாம் ஆமாம். இல்லை, எனக்கு முத மொதல் சம்பளம்னா வந்து periyannaவுக்கு வந்து வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் அதுக்கு. ஏன்னா நான் சம்பளம் மட்டும் கேட்கல, படம் இவ்வளோ பெரிய படம் கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். சம்பளமே இல்லாட்டினாலும் பரவாயில்லைங்கிற மோட்டிவ்ஸ்லாம் தான். ரகுமானுக்கும் அந்த ஃபஸ்ட்டு படம் ரோஜா இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம்னு சொன்னார் ஒரு இன்டர்வியூவில். அதே மாதிரி எனக்கும் ஃபஸ்ட்டு படம் வந்து இருபத்தஞ்சாயிரம் தான் அந்த படம் periyanna.
ஓகே சார், வாய்ப்பு மட்டுமே போதுமேன்ட்டு நீங்கள் இதை மறந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி வந்து
அதுலேயும் குறிப்பாக அந்த ரெண்டாயிரத்துடைய ஆரம்பங்களில் நோக்கியா ஃபோன் ஒன்று இருக்கும் சார், தெரியுமா சார்?
ஆமாம் ஆமாம்
அதில் வந்து நீங்கள் காலர் டியூன் செட் பண்ணணும்னா எண் ஒன்றை அழுத்தவும் எண் இரண்டை அழுத்தவும்னு வரும்.
ஆமாம் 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 ஆமாம், அது பயங்கர.
அதில் இந்த பாட்டெல்லாம் வரும். இந்த திருடிய இதயத்தை சாங், காதல் பண்ணாதீங்க காதலே பண்ணாதீங்க சாங்லாம் வந்து இந்த பாட்டு வேணா எண் இரண்டை அழுத்தவும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அப்போ அந்த நினைவுகள்லாம் எங்களுக்கு நல்லாவே இருக்குது சார். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் அந்த அந்த ஃபீலாக இன்னும் தோணுமா அந்த மெமரிஸ்லாம்?
அந்த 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 படத்தில் வந்து ஒரு நாலு பாட்டு நான் தான் எழுதினேன் பார்வண்ட பொம்மில். அதே போல் வந்து விஜய் பாடின தம்மடிக்கிற ஸ்டைலும் நான் தான் எழுதியிருக்கேன். லிரிக்ஸ் நான் தான் அது. அவர் பாடின ஜூட்டடியிலாம் நான் தான் எழுதினேன். தம்மடி ஸ்டைல் நான் தான் எழுதினேன். அந்த ரோட்டில் ஒரு சின்ன பொண்ணு அதுவும் நான் தான் எழுதினேன். அவர் பாடின மூணு சாங்குமே நான் தான் லிரிக்ஸு. அதாவது சார் எப்படின்னா அந்த லிரிக்ஸு நல்லா இருக்கும்ல, அது அது நீயே அதை கரெக்ட் பண்ணிடியா அப்படின்னு சொல்லிவிடுவார் சார். ட்ராக்கே வந்து நீ போய் பாடிட்டியா அப்படின்னாரு. ட்ராக் பாடுறதுக்கு ஒருத்தரை கூப்பிட்டு வந்தேன். அவர் பாடுறாரு பாடுறாரு பாடுற வரவே இல்லை. ஏ நீ கம்போஸ் பண்ணது நீ போய் பாடி, எதுக்கு அவரை வச்சு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னாரு. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் என் படத்துக்கு எல்லாமே நானே தான் ட்ராக் பாடிடுறேன். அது
குறிப்பாக இரண்டாயிரத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் சார், ஒரே வருஷம் அஞ்சாறு படம் பண்ணி முடிச்சிட்டிங்களா சார்?
ஆமாம் ஆமாம். அந்த நேரம் சார்லி சாப்ளின், சுந்தரா ட்ராவல்ஸ் இப்படி வரிசையாக பண்ணேன். தெலுங்கில் ஒரு படம் பண்ண பிரிய நேசமான அந்த வருஷமே.
ஓ நைஸ்
தெலுங்கு, கன்னடம் எல்லா லாங்குவேஜும் கிட்டத்தட்ட இங்கே வந்து தமிழில் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். எல்லா லாங்குவேஜும் சேர்த்து ஒரு நாற்பது படம் படம் பண்ணியிருக்கேன்.
இப்போ போகிற போக்கில் சும்மா ஒரு கேள்வி சார்னு சொல்கிற மாதிரி நீங்கள் சும்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு ஒரு பாட்டு பண்ணிட்டீங்க.
ம்
அந்த பாட்டு நீங்கள் கோட்டையில் இருந்த முதலமைச்சர் வரை கொண்டு போய் சேர்ந்துருச்சு சார்.
அது ஆமாம் ஆமாம், அந்த சாங் அது பயங்கரம்.
அது எப்படி சார் சும்மா என்ன பண்ணுறீங்க, சும்மா இருக்கேன், அந்த சும்மாவே தூக்கி ஒரு பாட்டாக போட்டிங்களா சார்?
ஆமாம், யாராவது எங்கேயாவது போகிற ஃப்ரெண்டுக்கு எங்கேயா போயிட்டு வந்தால் எங்கேப்பா போயிட்டு வர அப்படின்னு கேட்டால் சும்மா இங்கே போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சும்மாங்கிற வார்த்தை வந்து ஒரு மீனிங் இருக்குது உள்ளுக்கு. இப்போ கடைக்கு போயிட்டு வருவாங்க, போய் டீ சாப்பிட்டு வருவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. எங்கேப்பா போனீங்கன்னா சும்மா அந்த பக்கம் போயிட்டு வந்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த சும்மாங்கிறதுக்குள்ளே ஒரு மீனிங் உள்ளே இருக்குது. ஆனால் அதை ஒரு சாங்காக பண்ணால் எப்படி இருக்குன்னு தான் அந்த ஐடியா பண்ணது.
சரிங்க சார்.
அந்த சாங்கு சும்மா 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 பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா அவளு நான் சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 பையன் ஒருத்தன் சும்மா சும்மா பார்த்து சிரிச்சான் சும்மா சும்மா அவனு நானு சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 பார்த்து சும்மா சும்மா பேசி ஆசை காட்டி ஆசை காட்டி ஆளை கொன்னுட்டா பையன் ஒருத்தன் சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா அவனு நானு சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 சும்மா.
Correct sir. Actually ஒரு முறை ஜெயிச்சா பத்தாது, ஒரு ஒரு முறையும் ஜெயிக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்த தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும் சார்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியே கேப் விட்டாச்சு சார். இப்போ எப்போ கம்பேக் வந்து எங்களுக்கு அந்த ஒரு பழைய மாதிரி இன்னொரு பாட்டு தர போகிறீங்க சார்?
இல்லை, இப்போ நிறைய கம்போஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சரியான படம் கிடைக்கணும். ஏன்னா இப்போ என்ன தான் நான் படம் பண்ணாலும் ஒரு ஆர்டிஸ்ட்டு தேவைப்படுது. ஒரு எஸ்கேயோ இல்லை நமக்கு ஒரு தனுஷோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் பேக்கில் ஒரு படம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு அது பெரிய ரீச் ஆகிக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நிறைய படங்கள் ஹிட் ஆகுது. ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நம்ம பண்ணணும் இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன்.
புரியுது சார்.
அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த படம் ஒரு பெரிய ரீச் ஆகும். அதுக்கான கம்போஸ் நிறைய நான் கம்போஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக உங்களுடைய கம்பேக்கு பேக்கில் யாராவது இருந்து ஒர்க் பண்ணி கூடிய சீக்கிரம் நீங்கள் வந்துடுவீங்க சார். மறுபடியும் அந்த ஒரு பழைய ஹிட்டுக்கு வந்துடணும் சார்.
இல்லை இல்லை, அந்த வெறித்தனமாக இருக்கேன் நான்.
அதுக்கு
வெறித்தனம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கல. அந்த ஃபஸ்ட்டு படத்துக்கு நான் ட்ரை பண்ணல, அந்த வெறியோடு இருக்கும்.
ஆமாம் சார்,
இப்போ யார் கனெக்ட் ஆக போகிறாங்கன்னு தெரியல, யார் கனெக்ட் ஆகலாம்னு அடித்து தூக்கிடுவேன். அந்த மாதிரி தான் இருக்கேன்.
கண்டிப்பாக. அதற்கு முதல்ல வாழ்த்துக்கள் சார் எங்கள் சேனல் சார்பாக.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நான் முதல் சொன்ன மாதிரி சார், அந்த காலர் டியூன் பாட்டு சார், என் திருடிய இதயத்தை திரு அந்த பாட்டு எங்களுக்காக சார்.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என் காதலா.
வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலா என் காதலா என் காதலா, சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்துவிடு, அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து காதலா என் காதலா என் காதலா. அது பாடக்குள்ளலாம் ஏதோ என்ன பண்ணும், நான் கம்போஸ் பண்ணக்குள்ளே இருந்தேன்.
அப்படியே கூஸ்பம்ஸ் ஆயிடுச்சு சார் உங்களுக்கு.
அதான் அதான் ஆமாம் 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 அது
அந்த குரலுமே சார், உங்களுக்கு அந்த குரல் வளம் இன்னும் அதை கேட்கும்போது கனெக்ட் ஆகுது சார். அப்படியே நான் நீங்கள் பாடினது மாதிரியே நாங்கள் ரசித்து பக்கத்துல இருந்தே கேட்குறேன் சார்.
ம் அதான் அதான்.
அதே மாதிரி இவ்வளோ நேரம் உங்களுடைய பாடல்கள் மூலம் பக்கத்துலேயே உட்காந்து கேட்டு என்ஜாய் பண்ணேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு, இந்த நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
எனக்கும் என்னோட மனசில் உள்ளதெல்லாம் தோண்டி பாட்டு என்னோடய விஷயங்கள்லாம் நல்லா வாங்கிட்டீங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் நம்மளோட சேனலுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொடுக்கேன். நன்றி, வணக்கம்.